மகேஸ்வரி சிஸ்டர் கொடுத்து விட்டேன். டயானா சிஸ்டரும் சேனல் தான். போயிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க, ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க டயானா சிஸ்டர். நல்லா வாங்க டயானா சிஸ்டர். மகேஸ்வரி சிஸ்டர் எங்கே போனீங்க? மகேஸ்வரி சிஸ்டர் லைக் பண்ணிட்டு தான் உள்ளே வந்தேன் ப்ரோ. இல்லை, இப்போ தான் லைக் போட்டிருக்கீங்க நீங்கள். சரி சரி, லைக் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ்டர். நீங்கள் டயானா சிஸ்டர் வந்திருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு சேனல் தான். அவங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட் லேட்டஸ்ட் வீடியோவில் போடுங்க. ரிட்டர்ன் வந்து ஜோர்னரின்னு இருக்கு பாருங்கள் சேனல். சிஸ்டர் பேர் டயானா சிஸ்டர். ராஜ், யாருக்குமே நான் சப்போர்ட் பண்ண முடியலையே, எதற்கு பேனர் கொடுத்துக்கோ? நீங்கள் போட்ட கமாண்டு எனக்கு மண்டையில் ஏறல சிஸ்டர். ராஜ் ப்ரோ, யாருக்குமே நான் சப்போர்ட் பண்ண முடியலையா? பேனர் கொடுத்து கூடாதா?
முடிந்தால் பண்ணுங்க, முடியலைன்னா வெல்லுங்க. உன்கிட்ட யாருடைய ஸ்பைடர் தந்து இருக்காங்க? என்னால் யாரையும் சப்போர்ட் பண்ண முடியல. அது ஸ்பேனர் கொடுத்து இந்த மெசேஜும் போட்டு போட்டு அழிக்கிறீங்க. சரி, ஒரு பாய் சொல்லுங்கள், முடித்து விடலாம். என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள் சிஸ்டர். மகேஸ்வரி சிஸ்டர் சொல்லுங்கள், எழுதுங்க, கரெக்டாக எழுதுங்க.